வேதாரண்யம் அருகே உள்ள வெள்ளப்பள்ளம் மீன்பிடி துறைமுக பணியை முற்றிலும் முடித்து தர துரித நடவடிக்கை எடுக்க வேண்டி மாவட்ட ஆட்சியர், இணை இயக்குநர் ஆகியோர்களிடத்தில் மனு அளித்த மீனவர்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா வெள்ளப்பள்ளம் தூண்டில் வளைவு துறைமுகத்தில் பயன்பெறும் வகையில் வானவன் மகாதேவி, வெள்ளப்பள்ளம், புஷ்பவனம் மற்றும் 4 மீனவ கிராமங்கள் பயன்பெறும் வகையில் கடந்த 2017ஆம் ஆண்டு வெள்ளப்பள்ளத்தில் ரூபாய் 100 கோடி மதிப்பில் தூண்டில் வளைவு மீன்பிடி துறைமுகம் அமைக்க தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு துறைமுக பணிகள் தொடங்கப்பட்டு 6 ஆண்டுகள் முடிந்தும் இன்னும் வேலைகள் முடிக்கப்படாமல் கிடப்பில் கொட்டிய கற்கள் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்த பகுதியில் உள்ள மீனவ கிராம மக்கள் முறையாக மீன்பிடி தொழில் செய்ய முடியாமல் மிகவும் கஷ்டப்படுகிறோம். முறையாக வேலை நடக்காததால் கடற்கரை ஓரத்தில் கடற்கரை தள்ளியும் காணப்படுகிறது. மேலும் மீனவர் கிராமத்தில் இருந்து மேற்கே 4 கிலோமீட்டர் தூரம் உள்ள சாலை மேற்கே குடியிருப்பு மக்கள் வாழும் வழியாக உள்ளது. இந்த சாலை துறைமுக பணிக்கு கனரக வாகனங்கள் வந்து செல்வதால் சாலை மிகவும் மோசமாகி மேடு பள்ளமாக உள்ளது. துறைமுக பணி முடிந்தால் தான் சாலை பழுது பார்க்கும் நிலை உள்ளது. அதனால் 6 ஆண்டுகள் அல்லல் படும் மேற்கு குடியிருப்பு மக்கள் எங்கள் மீனவர் மீது வெறுப்பு ஏற்பட்டு எங்களுக்கு சாதி கலவரம் ஏற்படும் நிலையில் உள்ளது. ஆகவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை மனு மீனவர்கள் ஆட்சியரிடம் வழங்கியுள்ளனர். மேலும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர், உதவி செயற்பொறியாளர், இணை இயக்குனர் ஆகியோர்களிடத்தில் ஒரே நாளில் மனு அளித்தனர். துறைமுக வேலை தொடங்கப்படவில்லை என்றால் தொழில் மறியல், கடையடைப்பு போன்ற பல போராட்டங்கள் நடத்த முடிவு செய்துள்ளோம் என தெரிவித்தனர்.
பேசலாமா?
நாங்கள் 2017இல் ஆரம்பித்த வெள்ளப்பள்ளம் துறைமுக பணியானது இன்று வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பாதி அளவு கூட இன்னும் பணி நடைபெறாமல் இருப்பதனால் பலமுறை மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுத்துள்ளோம். அதேபோல் மீன்துறை ஏடிஜேடி அவர்களையும் பார்த்து மனு கொடுத்துள்ளோம். இதுவரையிலையும் 2025 நடக்க போகும் தருவாயில் கூட இன்னும் இந்த பணி நடக்குமா என்பது மக்களுக்கு ஒரு சந்தேக கேள்விக்குறியாக உள்ளது. இந்த ரப்சத்தில் தொழில் பார்க்கும் வகையில் எங்களுக்கு பல்விதமான இடையூறுகள் உள்ளது. இந்த துறைமுக பணி நடந்தால்தான் எங்கள் மக்களை வாழ்வாதாரத்தை, இந்த தொழில்களையும் பாதுகாத்து, இந்த படகுகளை பாதுகாத்து நாங்கள் இந்த வாழ்வாதாரத்தை நடத்த முடியும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.